நம்ம எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டுட்டு வந்தாலும் கோகுலாஷ்டமி நாளில் நம்ம கிருஷ்ணரை வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் எண்ணற்ற அதிசயங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் நம்ம எப்படி கிருஷ்ணரை வழிபட வேணும், அப்படி வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காக்கும் கடவுளாக திகழக்கூடியவர் தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பல விதமான அவதாரங்களை எடுத்திருக்கிறாருங்க. அந்த அவதாரத்தில் ஒரு அவதாரம் தான் கிருஷ்ணர் அவதாரமாக இருக்குது. கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி இல்லைன்னா கோகுலாஷ்டமின்னு அழைச்சிட்டு வரோம். ஆனால் இந்த ரெண்டுக்குமே சின்ன வேறுபாடு தான் இருக்குது. அது என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்பீங்க. அது என்ன வேறுபாடுன்னு பார்த்தோம்னா, இந்த நாளில் கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமையும். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த நாளில், அதாவது 16/8/2025 ஆண்டு சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நம்ம எப்படி கிருஷ்ணரை வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிகவும் அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் தான் கிருஷ்ண பகவான் அவதரிச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. கிருஷ்ண பகவான் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதியில தான் அவதரிச்சதாகவும் நம்ம சொல்லலாம். அதனால அஷ்டமி திதி வரக்கூடிய நாளில் தான் நம்ம கோகுலாஷ்டமி மற்றும் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறோம். பொதுவாகவே நம்ம நிறைய பேர் பார்த்தோம்னா அஷ்டமி திதி வரக்கூடிய நாளில் இரவு நேரத்தில் கிருஷ்ணர் பிறந்தாருனோ, அதனால தான் அஷ்டமி திதி வரக்கூடிய நாளில் தான் கிருஷ்ணர் வழிபாடு செய்ய வேணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நம்முடைய வீட்டுக்கு கிருஷ்ணரை அழைக்க வேணுங்க. அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி தான் அஷ்டமி திதி வருது என்பதால் அன்றைய நாளில் நம்ம கோகுலாஷ்டமி விழாவை கொண்டாடலாம். ரோகிணி நட்சத்திரம் 14ஆம் தேதி வருதுங்க. அதனால கிருஷ்ண ஜெயந்தி விழாவை அன்றைய நாளில் கொண்டாடுவது ரொம்பவே நல்லது. நம்ம கிருஷ்ணர் பிறந்த நாளில் கிருஷ்ணர் வழிபாடு செய்வது ஆகஸ்ட் 16ஆம் தேதி ராவுகால யமகண்ட நேரத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேணும்னாலும் நம்ம கிருஷ்ண பகவானை வழிபாடு செஞ்சு அவருடைய அருளை நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணி வரைக்கும் நம்ம கிருஷ்ண வழிபாடு செய்யலாம். அதே போல் காலை 10:45 மணியிலிருந்து 11:45 மணி வரைக்குமே வழிபாடு செய்யலாம். மாலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணி வரையில் உங்களுக்கு எந்த நேரத்தில் உங்களால் வழிபாடு செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி இல்லைன்னா கோகுலாஷ்டமி வரக்கூடிய நாளில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் குழந்தை பாக்கியத்திற்காக அன்றைய நாளில் கிருஷ்ண பகவானை நினச்சி விரதம் இருந்து கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு அழைப்பாங்க. அப்படி அழைப்பதனால அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளார நம்ம வீட்டில் குழந்தை தவளைன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால தான் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் நாள் முழுவதும் விரதம் இருந்து கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்தாங்கன்னா கிருஷ்ணருடைய அருளால் அவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிருஷ்ணருடைய சிலை இல்லைன்னா சங்கு சால கிராமம் பெருமாளுடைய சிலை இருக்கும் பட்சத்தில் அதற்கு நெய் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்துக்கு முன்பாக இந்த வழிபாட்டை நம்ம செய்யலாம், அதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதே போல் கிருஷ்ணருக்கு துளசி வாசனை மிகுந்த பூக்களால் வைத்து அலங்காரம் செய்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். கிருஷ்ணருடைய பாதம் போடும் பழக்கம் இருக்கக்கூடியவங்க பச்சரிசி மாவுனால கிருஷ்ணருடைய பாதத்தை வரைஞ்சி கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு அழைச்சி அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. நாம் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிருஷ்ணருடைய படத்தை நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து அந்த படத்துக்கு நம்ம பூக்களால் அலங்காரம் செஞ்ச பின்னாடி 5 அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்தபடி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு தளவாழ இலை போட்டு கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான இனிப்பு மற்றும் கார பலகாரங்களை நெய்யில் நம்ம செய்து நெய்வேத்தியமாக படைக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் நெய், வெண்ணெய், பால் சம்மந்தப்பட்ட இனிப்பு பொருட்கள் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வைக்கலாம். அதே போல் அவல் சார்ந்த இனிப்பு பொருட்கள் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு கிருஷ்ணருடைய மந்திரங்களை உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி கிருஷ்ணருக்கு வாசனை மிகுந்த பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அப்படி எந்த ஒரு மந்திரமும் தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்க ஓம் முகுந்தா போற்றி, ஓம் கண்ணா போற்றி, ஓம் கிருஷ்ணா போற்றி என்ற மந்திரத்தை நீங்கள் 54 முறை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் இப்படி சொல்ல முடியாதவங்க ஹரே ராமா ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே என்ற மந்திரத்தை நீங்கள் 54 முறை கூட சொல்லி அர்ச்சனை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நாம் இப்படி கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிருஷ்ணரை வழிபாடு செஞ்ச முன்னாடி கற்பூரம் தீப தூப ஆராதனை காட்டி நம்முடைய வழிபாட்டை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க.
கண்ணன் அவதரித்த திதியிலும் நட்சத்திரத்திலும் அவரை வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு பிடிச்ச பொருட்களை நம்ம நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா கண்ணனுடைய அருள் ஆனது பரிபூரணமாக கிடைக்குங்க. அவருடைய அருளால் வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி எப்போதுமே நிலைத்திருக்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி என்பது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். அன்றைய நாளில் நம்ம கண்ணனை குழந்தையாக நினச்சி நம்ம வழிபட்டுட்டு வருவது நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சி, நாணம், அமைதி போன்றவைகள் கிடைக்குங்க. நம்ம இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை எந்த நாளில் எப்படி கொண்டாட வேணும், எந்த பொருட்களை கண்ணனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா கண்ணனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணர் அவதரித்ததை போற்றும் வழிபாட்டு திருநாள் தாங்க கிருஷ்ண ஜெயந்தி திருநாளாகும். இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டு அவங்களுடைய பாதத்தை பச்சரிசி மாவால் நம்ம பாதத்தை வரைஞ்சி கிருஷ்ணரை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா கிருஷ்ணரே நம்முடைய வீட்டுக்கு வந்து அருள் செய்வாருங்க. தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் தன்னுடைய பக்தர்களையும் உலக உயிர்களையும் காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு யுகத்திலையுமே மகாவிஷ்ணு ஒவ்வொரு அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அதாவது தச அவதாரங்கள்ல 9வது அவதாரமாக இருக்கக்கூடியது தான் இந்த கிருஷ்ணர் அவதாரம். மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரமான கிருஷ்ணர் அவதாரத்துக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. அது என்ன காரணம்னு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மனுஷனுமே தங்களுடைய தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் ஒவ்வொரு மனுஷருமே தங்களுடைய தெய்வ நிலையை உணர்ந்து இறைவனை சரணடைவது மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருமே தங்களுடைய கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கும் வழிகாட்டக்கூடிய பகவத்கீதையை இந்த உலகிற்கு அருள்வதற்காக எடுக்கப்பட்டதாங்க இந்த கண்ணன் அவதாரமாகும். கிருஷ்ணர் அவதரிச்சது ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாத தேய்பிறையில அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருமானு கேட்டால் அது ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான அமைப்பாகுங்க. அப்படி சேர்ந்து வர்றது ரொம்பவே அரிதான விஷயம். ஆனால் தேதிகள் மாறுபட்ட காரணத்தினால எந்த நாளில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாட வேணும்னு குழப்பம் வருஷ வருஷம் ஏற்பட்டுட்டு தாங்க இருக்குது. அதே போல் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி இல்லைன்னா ஸ்ரீ ஜெயந்தி ஆகிய இரண்டும் ஒன்றா அல்லது வேற இரண்டுக்கு என்ன வித்தியாசம் என்ற குழப்பம் நிறைய பேத்துக்குமே இன்றளவு இருந்துட்டு தான் இருக்குது. இதற்கான விளக்கத்தை தான் இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை எந்த நாளில் நம்ம கொண்டாட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கோகுலாஷ்டமி வருது. அதாவது ஆடி மாதத்தோட கடைசி நாளில் வரக்கூடிய அஷ்டமியை தான் நம்ம கோகுலாஷ்டமின்னு சொல்கிறோம். அதே போல் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில கிருஷ்ண ஜெயந்தின்னு நம்ம காலண்டரில் பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. இதில் எதை நம்ம கொண்டாட வேணுங்கிற குழப்பம் நம்ம நிறைய பேர்த்துக்கு இருந்துட்டு தான் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி போன்ற இரண்டுமே வேறு வேறு ஆகுங்க.
அதாவது அஷ்டமி திதி அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுவது தான் கோகுலாஷ்டமி ஆகும். இது சில ஆண்டுகள் ஆவணி மாதத்துலேயும் சில வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலேயுமே வருது. அதே போல் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தான் கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது கொண்டாடப்பட்டுட்டு வருது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பிறந்த நாளை நம்ம நட்சத்திர அடிப்படையில் தான் கொண்டாடுவது வழக்கமாகவே இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் கிருஷ்ணர் அவதரித்த நாளான கிருஷ்ண ஜெயந்தியை செப்டம்பர் 14ஆம் தேதி தான் நம்ம கொண்டாட வேணும். இந்த பதிவில் நம்ம கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தியை எப்படி கொண்டாட வேணும், எந்த நாளில் கொண்டாட வேணும், அன்றைய நாளில் கிருஷ்ணருக்கு என்ன நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிருப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.